இம்முறை புத்தாண்டை வரவேற்க அனைவரும் ஆயத்தமாகி வருகின்றதை அவதானிக்க முடிகின்றது. மகரகமையிலுள்ள ஆடை விற்பனை நிலையங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களில் அநேக மாணவர்கள் ஆர்வத்துடன் பொருட்களை கொள்வனவு செய்தனர். பேலியகொட விசேட பொருளாதார மத்திய நிலையத்திற்கும் இன்று அதிகளவானோர் வருகை தந்திருந்தனர். இன்றும் பேலியகொட பொருளாதார மத்திய நிலையத்திற்கு மரக்கறி மற்றும் ஏனைய பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக பெருமளவான மக்கள் வருகை தந்தனர். தலைநகரிலிருந்து சொந்த இடங்களுக்கு செல்லும் மக்களுக்கான போக்குவரத்து ஏற்பாடு எவ்வாறு உள்ளது?
අපි කොළඹ නගරයේ සිට හඳුනා
கொழும்பிலிருந்து அடையாளம் காணப்பட்ட ஐந்து முக்கிய பகுதிகளுக்கு வழமையான சேவைகளுக்கு மேலதிகமாக பயணிகளின் தேவைகளுக்கு ஏற்ப எழுநூறு பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அதிவேக வீதிகளிலும் பயணிக்கும் பஸ்களின் எண்ணிக்கையை அதிகரித்துள்ளோம். மக்கள் தேவைக்காக அதிக பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற துரித தொலைபேசி இலக்கத்தின் ஊடாகவும் மக்கள் தொடர்பு கொள்ள முடியும். மேலும் இந்த வருடம் நாங்கள் சைஃபர் ஏழு ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த இலக்கத்திற்கு பயணிகளிடமிருந்து கிடைக்கும் கேள்விகளையும் நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம்.
මගීන්ගෙන් ලැබෙන විමසුම් බාර ගන්නවා.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு இலங்கை போக்குவரத்து சபை விசேட பஸ் சேவையை முன்னெடுத்துள்ளது.
කොළඹ මධ්‍යම බස් රථ නැවතුම් පොලේදී අපිට පුළුවන්කම තිබුණේ
கொழும்பு பஸ் நிலையத்தில் சாதாரண நாட்களில் எழுநூறு முதல் எழுநூற்று முப்பது பஸ்களையே சேவையில் ஈடுபடுத்தக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது நாம் அதனை ஆயிரத்து நானூறு பஸ்களாக உயர்த்தியுள்ளோம். அதே நேரத்தில் அதிவேக வீதியில் தொண்ணூறு பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளோம். மேலும் கொழும்பிலிருந்து கண்டி, குருநாகல், காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, அம்பாறை மற்றும் திருகோணமலை ஆகிய பகுதிகளுக்கு அதிக பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஆறு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
කියන අංකයෙන් අවශ්‍ය කරන තොරතුරක් ලබා දෙන්න.
விசேட ரயில் சேவைகளும் முன்னெடுக்கப்படுகின்றன.
ප්‍රධාන මාර්ගයේ අපි දෛනිකව ගමන් කරන දුර ගමන් සේවා වාරවලට අමතරව
பிரதான மார்க்கத்தில் நீண்ட தூர சேவை நேரங்களுக்கு மேலதிகமாக எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் பதுளையிலிருந்து கொழும்புக்கும் கொழும்பிலிருந்து பதுளைக்கும் விசேட சொகுசு ரயில்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. அத்துடன் திருகோணமலையிலிருந்து மட்டக்களப்புக்கு செல்லும் பயணிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்துள்ளோம். யாழ்ப்பாணம் செல்லும் மக்கள் கொழும்பிலிருந்து ரயில் வசதிகளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் சிறு அசௌகரியங்களை எதிர்நோக்கினாலும் அனுராதபுரத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு தினசரி இரண்டு ரயில்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. மாவோ சந்தி அல்லது கெக்கிராவ சென்று அனுராதபுரம் ரயில் நிலையத்திலிருந்து அந்த சேவையை பெற்றுக்கொள்ள முடியும்.
ගමනාගමන මණ්ඩලය සහ පළාත් පාලන ප්‍රවාහන සේවාවත් එකතු වෙලා ඒ පහසුකම් සලසලා තිනවා.
புது வருடத்தின் போது ஏற்படும் வீதி விபத்துக்களை குறைப்பதிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
මෙම සිංහල සහ හින්දු
இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நூற்று இருபத்தி நான்கு பேர் விபத்துக்களை சந்தித்துள்ளனர். மேலும் ஏப்ரல் மாதத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மதுபோதையில் வாகனம் செலுத்தியதால் எண்பத்தைந்து விபத்துகளில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தொன்னூற்று மூன்று விபத்துகளில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் பொதுமக்கள் வீதி விதிமுறைகளை பின்பற்றி மதுபோதையில் வாகனம் ஓட்டாமல் ஒழுக்கத்தோடு நடந்து கொண்டால் விபத்துக்களை குறைக்க முடியும் என நம்புகின்றோம்.
ගැනීමට හැකියාව තියෙනවා.
මේ උත්සව සීමාව තුළ බොහෝ දෙනා විනෝද ගමන් යන
இந்த பண்டிகை காலத்தின் போது அதிகளவானோர் சுற்றுலா செல்வார்கள். அதேபோன்று நகரங்களில் உள்ள பலர் கிராமங்களுக்கு செல்வார்கள். அவர்களுக்கு நீரோடைகள் மற்றும் ஆறுகளை பார்க்கும்போது மகிழ்ச்சியாகவும் குளிக்க வேண்டும் என்ற ஆசையும் தோன்றும். இதில் நாம் சிந்தித்து செயற்பட வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. இது குளிப்பதற்கு ஏற்ற இடமா? இதற்கு முன்னர் இங்கு நீரில் மூழ்கி எவரேனும் உயிரிழந்துள்ளார்களா என பல்வேறு விடயங்கள் உள்ளன. இவ்வாறான செயற்பாடுகள் மூலமே பல்வேறு உயிரிழப்புகள் பதிவாகின்றன.
මරණ විශාල සංඛ්‍යාවක් මේ උත්සව සමයවන් තුළ අපිට වාර්තා වෙනවා.
புத்தாண்டு காலத்தில் பட்டாசு கொளுத்துவதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கவனமாக இருக்க வேண்டும். பண்டிகை காலங்களில் ஏற்படும் விபத்துக்களில் முப்பத்தாறு வீதம் பட்டாசு கொளுத்துவதால் ஏற்படுவதாகவும் அதில் பதினேழு வீதமானோருக்கு பட்டாசு கொளுத்துவதால் கண் பாதிப்புகள் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது ஒரு பண்டிகை காலம். இந்த பண்டிகை கால நாட்களில் சிறுவர்கள் பட்டாசு கொளுத்துவதை தவிர்த்து கொள்வது மிகவும் சிறந்ததாகும். பெரியவர்களும் இந்த சிறுவர்களை கண்காணித்து இந்த அசம்பாவிதங்கள், விபத்துகள் நடக்காமல் தவிர்த்து தடுத்து கொள்வது உண்மையிலேயே சிறந்த ஒரு விடயமாக இருக்கும். அதே போன்று மதுபோதையில் வாகனம் செலுத்துவது மற்றும் வீதி விபத்துகளை ஏற்படுத்துவது, அதிக வேகத்தில் சென்று, அதே போன்று போதைப் பொருட்களை பாவித்து களியாட்ட நிகழ்வுகளில் ஈடுபடும் பொழுது அது அவர்களுடைய உயிர்களுக்கும் ஏனையவர்களுடைய உயிர்களுக்கும் சேதத்தை விளைவிப்பது எங்களுடைய சுகாதார சேவைக்கு ஒரு சவாலாக அமைந்திருக்கின்றது.
ඔයගොල්ලෝ දැකලා තියෙනවා රතිඤ්ඤ කරලක් කොහොමද පුපුරන්නේ කියලා. ඔය වගේම අපි කැමතිද අපේ මේ දුවගේ පුතාගේ ඇස් දෙක රතිඤ්ඤ කරලක් වගේ පුපුරනවා දකින්න?
ஒரு பட்டாசு எப்படி வெடிக்கும் என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவ்வாறு எமது பிள்ளைகளின் கண்களும் பட்டாசு போன்றே வெடித்து சிதறுவதை நீங்கள் காண விரும்புகின்றீர்களா?
මේ අවුරුදු සමයේ ඔය ඇහැට අනතුරක් වෙලා ඉස්පිරිතාලෙට ඇතුළු වුණාට පස්සේ දොස්තර මහත්තුන්ගෙන් පස්සෙන් ඇවිල්ලා අහන්න එපා මගේ ළමයාගේ ඇහි තත්ත්වය කොහොමද කියලා.
ஆகவே புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது கண்களை பார்த்து கொள்ளாமல் பின்னர் வைத்தியசாலைக்கு சென்று எமது பிள்ளைகளின் கண்களை காப்பாற்றுங்கள் என்று வைத்தியர்களிடம் கூறுவதால் பயனில்லை.
යම් කිසි විදියකින් අත්වැරදීමකින් අනතුරකින් කාට හරි ඇසකට අනතුරක් වුණොත් වහාම රෝහල්ගත වන්න.
எந்த விதத்திலும் தவறுதலாக கண்களில் விபத்து ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்லுங்கள். மேலும் மருத்துவ ஆலோசனையின்றி மருந்து பயன்படுத்துவதும் தடை செய்யப்பட்டுள்ளது.
වෛද්‍ය උපදේශයකින් තොර පණිවිඩය තමයි ඔබට අනතුර වෙච්ච සැනින් ඔබ නිරාහාරව සිටිය.